ஹாய், இன்றைக்கி புதன்கிழமை. இன்றைக்கி தை அமாவாசைங்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலான நாளுங்கிறதுனால நேரமாகவே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா இன்றைக்கி லக்ஷன் குட்டிக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு, லஞ்சுக்கு, ஸ்நாக்ஸ்க்கு என்ன கொடுத்துட்ருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் சுட சுட சாப்பாடு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு சாப்பிட்றதுக்காக கொஞ்சமாக தோசை ஊற்றி வச்சுருக்கேன். லக்ஷன் குட்டியோட டிஃபன் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்காக குட்டி குட்டி தோசை கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். நெய் ஊற்றி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதுக்கப்புறமா மத்தியானம் லஞ்சுக்கும் சரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி சேர்த்த மாதிரியே இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சூப்பரான ஒரு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு தக்காளி கீரை பொரியல் பண்ணியிருக்கேன். லக்ஷன் குட்டியோட டிஃபன் பாக்ஸ்க்கு குட்டி குட்டி தோசை பேக் பண்ணியாச்சு. சாம்பாரும் பேக் பண்ணியிருக்கேன். ஸ்நாக்ஸ்க்காக ஒரே ஒரு சின்ன கேக்கும் 2-3 முறுக்கு ஒரு பிஸ்கெட்டும் வச்சுருக்கேன். லக்ஷன் குட்டி காலையில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் கீரை பொரியலோடு சாப்பிட்டுட்டு வாட்டர் பாட்டில்லாம் ஃபில் பண்ணி ஸ்கூல் கிளம்பியாச்சு. நானும் மதியம் தான் சாப்பிட போகிறோம். Thank you.